ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீமதி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோக்கஸ்டாக படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எப்படி படித்தா நம்ம மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும் அண்ட் மறக்காமல் இருக்கும், இதை பற்றி ஒரு டென் டிப்ஸ் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First thing, wake up early. இங்கே மோஸ்ட்லி டாப்பர்ஸ் வந்துட்டு ஏர்லி ரைசராக தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் இல்லை ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துச்சி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமான கொஷின் பேராகிராஃப் இருந்துச்சுன்னா அப்படியே மைண்டில் ஏறிடும். நீங்கள் எவ்வளோ தடவை கொஷின் கேட்டாலும் உங்கள்கிட்ட அது மறக்கவே மறக்காது, அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அந்த டைமில். ஸோ அதனால மார்னிங் எழுந்திரிச்சு படிக்கிறதுக்கு இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. Second thing, schedule study time. நீங்கள் என்ன சப்ஜெக்டை படிக்க போறீங்க, அது எந்த டைம்ல படிக்க போறீங்க அப்படிங்கிறத செப்பரேட்டாக பிரித்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பேர் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுப்பாங்க, ஆனால் அதே சப்ஜெக்ட் வச்சுக்கிட்டு வேற ஒரு சப்ஜெக்டை பற்றி திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால எந்தெந்த சப்ஜெக்ட் எந்தெந்த டைம்ல படிக்கணும் அப்படிங்கிறத செப்பரேட்டாக பிரித்து வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. தேர்ட் திங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைண்ட் எ கம்ஃபர்டபுள் ஜோன். உங்களுக்கு எந்த பிளேஸ்ல உட்காந்து படிச்சா மெமரியில ஸ்டோர் ஆகுதோ அதுதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான பிளேஸ்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸ் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா, நீ எவ்வளோ பெரிய டாப்பர்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, படிக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ படித்தாலும் மெமரியில் ஏறாது, கன்ஃபியூசன் ஆகிட்டே இருக்கும், ஓவராக ப்ரெஷர் ஆகும். ஸோ அதனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளான பிளேஸை வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Fourth thing, study actively. நான் உங்களுக்கு சொல்கிற பெரிய அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து ஆக்டிவாக உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆக்டிவாக படித்தா மட்டும்தான் உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எத்தனை வாட்டி அந்த கொஷின் கேட்டாலும் உங்க மறக்காது. சப்போஸ் ஆக்டிவாக இல்லை அப்படின்னா மைண்டில் ஏறாது, மக்கப் தான் பண்ணுவீங்களே தவிர மைண்டில் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன கொஷின் திரும்ப கேட்டால் அகெயின் கேட்டாலும் உங்களுக்கு அது மறந்து போயிருக்கும். ஸோ அதனால் ஆக்டிவாக படிங்க. Fifth thing, remove distractions. நீங்கள் படிக்கிற அந்த ஸ்டடி டைமில் அதர் டிஸ்ட்ராக்ஷன்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. For example, mobile phones, T V, playings எதாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபேமிலியாகவே இருந்தாலும் சரி, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் அந்த இடத்த விட்டு தள்ளி வந்துடுங்க. உங்கள் நீங்கள் படிக்கிற அந்த ஸ்டடி டைமில் உங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே ஸ்டடியில் மட்டும்தான் இருக்கணும். அதர் டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ளே போயிடாதீங்க. So remove distraction. Six thing, take a break. இப்போ நீங்கள் ஒன் ஹவர் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் வந்து பிரேக் விட்டுக்கோங்க. உங்களால் கண்டினியூஸாலாம் படிக்க முடியாது, அப்படியே படித்தாலும் அது மெமரியில் வந்து ஸ்டோர் ஆகாது. ஸோ அதனால் டேக் ஏ பிரேக். எந்த விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு பிரேக் விட்டுக்கோங்க. ஆனால் ஃப்ரீக்வெண்ட்லியாக பிரேக் எடுக்க வேணாம். ஒன் ஹவர் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு டென் மினிட்ஸ் வந்து பிரேக் எடுத்துக்கோங்க.
Seven thing, don't pressure. படிக்கிற டைமில் எப்போவுமே ஃபஸ்ட்டு ப்ரெஷர் ஆகாதீங்க. Family pressure, school college pressure, any other pressure எதையுமே உங்களோட ஸ்டடி டைமில் கொண்டு வராதீங்க. அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு படிக்கிறதுல மட்டும்தான் உங்கள் ஃபுல் கான்சென்ட்ரேட் இருக்கணும். அதனால ப்ரெஷர் ஆகாதீங்க. நீங்கள் ப்ரெஷர் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்டடி டைமே ஸ்பாயில் ஆயிரும். அப்புறம் கவனமாக படிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால ப்ரெஷர் ஆகாதீங்க. Eight thing, don't read boring. நீங்கள் படிக்கிறப்போ அண்டர்ஸ்டாண்டோட படிங்க. ஏன்னா நீங்கள் அண்டர்ஸ்டாண்டோட படிக்கலை, புரிஞ்சுட்டு படிக்கலை அப்படின்னா நீங்கள் படிக்கிறது ஃபுல்லாகவே போராக போயிடும். உங்களுக்கு ஒரு கட்டத்தில் படிக்கவே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால நீங்கள் படிக்கிறப்போ ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்டோட படிங்க. அப்போதான் உங்களுக்கு போர் அடிக்காது. Understand is most important to study. So அதனால் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா என்ன அதில் புரியுது அப்படிங்கிறத ஒரு தடவை யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் திரும்ப ரீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மெமரியில் ஸ்டோர் ஆகிடும், போர் அடிக்காது. அதனால் போரிங்காக நினச்சி ஸ்டடி எப்பவுமே படிக்காதீங்க. Nine thing, avoid spelling mistake. நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அதை டெஸ்ட்டாக எழுதுறப்போ நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதுவும் இல்லாமல் திருத்துறவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் வந்துடும். ஸோ அதனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை முடிஞ்ச அளவு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. And last thing is most important, teach others. நீங்கள் படித்ததை உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா அதை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லி தர்றதுனால உங்கள் மார்க் குறைய போகிறது கிடையாது. உங்களுக்கு இன்னொரு தடவை நல்லா ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். அதனால நல்லா உங்களுக்கு மைண்ட் வந்து ஸ்டோர் ஆகிடும். அது எப்போவுமே மறக்கவே மறக்காது. அதனால டீச் அதர்ஸ், அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் சொன்ன இந்த டென் டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் அண்ட் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்போஸ் புரியலைன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye from Srimathi.